ஒரு காலத்தில் கிராமப்புறம் என்று சொன்னால் அவர்களுடைய போதை வஸ்தாக கள்ளு என்று சொல்லுகின்ற அந்த பானமும், அதே போன்று கசிப்பு என்று சொல்லுகின்ற அந்த பானமும், உச்சகட்டமாக சொல்லுவதாக இருந்தால் மதுபோதை அந்த சாராயத்திலிருந்து சாராயம் என்று சொல்லுகின்ற அந்த பானமும் தான் இருந்தது. அதே போன்று சுருட்டு, பீடி, கஞ்சா இதை தாண்டி ஏனைய பெயர்களை கிராமப்புறங்களில் நாம் அறியவில்லை. ஆனால் இன்று கைது செய்யப்பட்ட பிறகு இவரிடம் ஐஸ் இருந்ததாம், இவரிடம் ஹெரோயின் இருந்ததாம், இவரிடம் இன்ன இன்ன மாத்திரைகள் இருந்ததாம் என்று கிராமப்புறங்களில் இருந்து கைது செய்யப்படுகின்ற நம் இளைஞர்கள் மத்தியில், மாணவர்கள் மத்தியில், நம் சமூகத்தின் தலைமைகள் மத்தியில் இருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் அவதானிக்கின்றோம். அன்பு சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாடளாவ ரீதியில் இன்று போதை வஸ்துக்கு எதிரான குரல்கள் எழுப்பப்பட்டு அரசாங்கம் அதற்கு எதிராக மும்முரமாக செயற்படுவதை நானும் நீங்கள் அறி அறிந்திருக்கின்றோம். அன்பு சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மோமினாக, ஒரு முஸ்லிமாக நாம் எதிர்பார்த்த விடயம் என்று கூட சொல்ல முடியும். நாம் ஒரு கட்டத்தில் போதை வஸ்துக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க வந்தால், அல்லது அவற்றுக்கு எதிரான ஒரு பேரணியை முன்னெடுக்க வந்தால், ஒரு இஜ்திமாவை செய்ய வந்தால் எக்கச்சக்கமான விளைவுகளையும் இடையூறுகளையும் நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். ஆனால் இன்று அரசாங்கமே முன்வந்து நீங்கள் இதை செய்யுங்கள், இப்படியான ஆலோசனை வழங்குங்கள், இன்ன இன்ன நபர்களை எங்களிடம் அறிமுகப்படுத்துங்கள், அதற்கான தொலைபேசி இலக்கங்களையும் தந்து இன்று சமுதாய ஒரு சீர்திருத்தத்தை நாடி நிற்கின்ற நேரத்தில் ஒரு முஸ்லிமாக, ஒரு மோமினாக, ஒரு ஜமாத்தாக, ஒரு இஸ்லாமிய ஊராக, ஒரு பள்ளி வாயலாக, ஒரு படித்த சமுதாயமாக, மாணவனாக நாம் அவர்களோடு கைகோர்ப்பது என்பது இன்றியமையாத தேவை. மறுமையில் நன்மை கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் சொல்லுகிறான், ஷைத்தான் இந்த மதுபானத்தினூடாக, போதை வஸ்தினூடாக உங்கள் மத்தியில் பிரிவினைகளை கொண்டு வர விரும்புகிறான், பிரச்சனைகளை கொண்டு வர விரும்புகிறான்.